எல்லோருக்கும் hi. Actress Hansika Motwani, popular Indian actress. Tamil, Telugu, ஹிந்தின்னு different லாங்குவேஜஸில் படங்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் சில பல படங்களில் லீட் ரோல் பண்ணி குறிப்பிட்ட கால தமிழ் சினிமாவே தன் பக்கம் வச்சிருந்தவங்க. தமிழ் சினிமாவில் 2010இல் மாப்பிள்ளை படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து தன்னோட முதல் படத்திலேயே கலக்கியிருப்பாங்க ஹன்சிகா. அப்புறம் எங்கேயும் காதல்னு ஒரு ரொமான்டிக் லவ் ஃபிலிமில் ரவிமோகனோட கலக்கியிருப்பாங்க ஹன்சிகா. அப்புறம் தளபதி விஜயோட வேலாயுதம் படத்துலையும் உதயநிதியோட ஓகே ஓகே படத்துலையும் கலக்கியிருப்பாங்க ஆக்டில். அப்புறம் சேட்டை, தீயா வேலை செய்யணும் குமார், சிங்கம் 2, பிரியாணி படத்துலையும் நடிச்சிருப்பாங்க ஹன்சிகா. அப்புறம் எஸ்கேவோட மான் கராத்தே படத்துலையும் தன்னோட பிரில்லியன்ட் ஆக்டை காட்டியிருப்பாங்க ஹன்சிகா. அப்புறம் அரண்மனை, மீகாமன், ஆம்பளை, ரோமியோ ஜூலியட், எஸ்டிஆரோட வாலு, புலின்னு அடுத்தடுத்த படங்களில் நடித்தாங்க ஹன்சிகா. அப்புறம் அரண்மனை 2, போக்கிரி ராஜா, மனிதன், போகன், சிங்கம் 3, துப்பாக்கி முனை, 100 மாதிரியான படங்கள்லையும் நடித்து கலக்கியிருப்பாங்க ஹன்சிகா. என்னதான் எக்கச்சக்கமான படங்களில் நடித்தாலும் ஹன்சிகா ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இன் this video Hansika Motwani தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். அசல் சரண் டைரக்ட் பண்ணி சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி தல அஜித், சமீரா ரெட்டி, பிரபு, பாவனா மற்றும் பலர் நடித்து 2010இல் வெளிவந்த ஒரு சுமாரான படம் அசல். இந்த படத்துக்கு பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் சமீரா ரெட்டி ரோலில் ஹன்சிகா தான் நடிக்க இருந்ததாம். டைரக்டர் சரண் இந்த ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் ஹன்சிகாட்ட தான் கொண்டு போயிருக்காரு. பட் அவங்க இந்த கதைக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த கதைக்கு சமீரா ரெட்டி ஓகே சொல்லி நடித்து படம் ரொம்பவே சுமாராகவே போச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ரொம்ப சுமாரான வசூலை கலெக்ட் பண்ணி அஜித்தோட ஃப்ளாப் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு இந்த அசல். இந்த அசல் படத்திலேருந்து ஹன்சிகா தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வேதாளம் சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ணி ஐஸ்வர்யா, ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி 2015இல் வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் வேதாளம். இந்த படத்தில் தல அஜித், லக்ஷ்மி மேனன், ஸ்ருதிஹாசன், சூரி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்திருப்பார். வெற்றி பழனிசாமியோட சினிமாட்டோகிராஃபியில் ரூபனோட எடிட்ல வந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல வசூலை கொடுத்துச்சு. இந்த படம் ப்ரொடியூசருக்கும் நல்ல லாபத்தை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் நடிக்க ஹன்சிகாட்ட ஸ்டோரி சொன்ன சிவா இந்த கதையை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம் ஹன்சிகா. அப்புறம் ஸ்ருதிஹாசன், லட்சுமி மேனன் நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் ஹன்சிகா தவற விட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஹன்சிகா அசல், வேதாளம் மாதிரியான படங்களை மிஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஹன்சிகா மோத்வானி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஹன்சிகா நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.